நாம் இருப்பது Kodungaiyur Selavoyal Thiruthangal Nadar college அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ரீசேல். ஒரு கிரவுண்ட் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், மொத்தம் நான்கு வீடுகள். அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஆயிரத்தி அறுபத்தஞ்சு square feet, three bedroom hall kitchen, twelve years old, north facing. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். Fifty five lakhs price negotiable. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து இந்த காலேஜிலிருந்து மிக மிக அருகில் மற்றும் மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலிலிருந்து நான்கு ஐந்து பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ரீசேல். வாடிக்கையாளர் வாங்க, இந்த மெயின் ரோட் மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாடிக்கையாளர்களே, திருத்தங்கல் நாடார் காலேஜிலிருந்து மிக மிக அருகில் நமது இடம், நமது அப்பார்ட்மெண்ட். மிக மிக பிஸியான இடம், ஜங்ஷன். வாடிக்கையாளர்களே, இந்த காலேஜிலிருந்து மிக மிக அருகில் நமது ரீசேல் அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலிலிருந்து நான்கு ஐந்து பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ரீசேல். பள்ளிவாசல் எக்ஸ்டென்ஷன் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கிருந்து நான்கு ஐந்து பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த பெட்ரூம் பன்னெண்டுக்கு பதினொன்று பெரிய சைஸ். இது அனைத்திலும் செல்ஃப் தனியாக உள்ளது. ரூமுக்குள் வரவில்லை, செல்ஃப் தனியாக உள்ளது.
தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூம், இதுவும் மிகப்பெரியது. வாடிக்கையாளர்களே, இந்த பெட்ரூமும் பன்னெண்டுக்கு பதினொன்று, பெரிய சைஸ், பெரிய காட்டு போடலாம், கிங் சைஸ் வரைக்கும் காட்டு போடலாம் மற்றும் செல்ஃபு தனியாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான சைஸ் பெட்ரூம் அனைத்துமே வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, பன்னெண்டு வருஷம் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ், டுவெல் இயர்ஸ் ஓல்டு, ஆயிரத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட், ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூன்று bedroom, hall, kitchen, north facing, C M D A approval with car parking, அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். திருத்தங்கல் நாடார் காலேஜ் காம்பவுண்ட் அருகில் இந்த இடம் மற்றும் மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலிலிருந்து மூன்று நான்கு பில்டி பில்டிங்கில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ். மிக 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 மெயின் ரோட்டிற்கு அருகாமையில் உள்ள இடம். மிக பெரிய போர்ஷன், மூணு bedroom, hall, kitchen with car parking உள்ளது. வாடிக்கையாளர்களே, விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள் பண்ணப்படும். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES.